آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரதீனா பில்லாஹி ரப்பன் நபி முஹம்மதின் ரசூலன் நபில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் ஈரிலும் மேலான ஈருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபுஅ தாபியன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான ரமலானை வந்தடைந்ததோடு சிறப்பான முறையிலே கிட்டத்தட்ட பாதி நோன்புகளை நம்ம கடந்திருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த பதினைந்தாவது தொடர் நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த தொடரானது யூடியூப் வலைதளத்தின் மூலமாக உங்களுக்கு நடத்தப்பட்டு அது கேள்விகளும் கேட்கப்பட்டு வருகிறது. இது ஒரு பக்கம் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் மிக முக்கியமான நாம் அன்றாடம் செய்து வரக்கூடிய பணிகளில் குறிப்பாக அந்த ரமலானில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஃபித்ரா, ஃபிதியா, ஜகா, சதக்கா போன்ற எண்ணற்ற சிறப்பான செயல்பாடுகளை ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதத்திலே நாம் செய்து வருகிறோம். அதனை தாங்கள் அறிந்திருப்பீர்கள் என்றாலும் ஒரு நினைவூட்டலுக்காக சொல்லுகிறேன். இது இன்ஷா அல்லாஹ் விரைந்து உங்களுடைய அதற்கான தொகைகளை கொடுத்து முன்கூட்டியே பணிகள் சிறப்பாக நடைபெற, தொய்வில்லாமல் நடைபெற ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இந்த பதினைந்தாவது தொடரை பொறுத்தவரையில் நாம் பொதுவாக எடுத்துக்கொண்ட தலைப்பு மலக்குமார்களின் உலகம். இப்ப இந்த பதினைந்தாவது தொடரை பார்த்தோம் என்று சொன்னால் அழகானவர்களா, மலக்குமார்கள் அப்படின்னு சொன்னா அழகானவங்களா எப்படி இருப்பாங்க அப்படின்றத கேள்வி.
இப்போ இரண்டு விஷயங்களை பார்க்கணும். அழகு அப்படின்னு வந்துட்டா எல்லாத்தையும் குறிக்கும். உடலால் அழகா இருக்கிறதையும் குறிக்கும். அதே போல நம்முடைய உள்ளத்தால் அழகானவங்களாகவும் இருக்கணும். உடலால் அழகானதையும் குறிக்கும், உள்ளத்தால் அழகா. அப்ப ரெண்டு வகையை பிரிக்கலாம். இது எப்படி அழகு அப்படின்னு சொல்லிட்டா அது எத்தனை வகை அப்படின்னா ரெண்டு வகை. ஒண்ணு உடலால் உள்ளது, இன்னொன்று உள்ளத்தால் உள்ளது. இரண்டுமே அழகுதான். சரி, இப்போ மலக்குமார்களை பொறுத்த வரையில அவங்க எப்படி அழகானவர்கள்னு நம்ம எப்படி படிச்சுக்கிறது? நம்ம ஏற்கனவே இந்த தொடர ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போதே இந்த மலக்குமார்களினுடைய அறிமுகங்களை பற்றி பார்க்கும்பொழுது இறக்கைகள் உடையவர்கள்னு பார்த்தோம். மஸ்னா வசுலாச உருபான்னு சொல்லி பார்த்தோம். அதில் என்ன சொன்னா இரண்டு இரண்டு மூன்று மூன்று நான்கு நான்கு ரெக்கைகள் உடையவர்களாக இருப்பாங்க. அப்போ அது ஒரு அழகு. அந்த ரெக்கைகளுமே அவங்களுடைய படைப்பாக இருந்தாலும் கூட அழகு சேர்க்கக்கூடியதாகத்தான் இருந்தது என்று இறைமறை வசனங்கள் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனைய ஹதீஸ்களையும் விரிவாக பார்க்க முடியுது. அப்போ ரெக்கைகளை பொறுத்தவரையில அவங்களுக்கு இருந்துச்சுங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். உடல் ரீதியான அமைப்புகள்ல உள்ள ஒரு விஷயம் அது அவங்களுக்கு உடல் ரீதியான அழகை மெருகூட்டக்கூடியதாகவும் மே அவங்களுடைய அழகை இன்னும் வெளிப்படுத்தி காட்டக்கூடியதாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல அந்த இறக்கைகளை பொறுத்தவரையில ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அப்படின்னு சொன்னா அறுநூறு ரெக்கைகள் எல்லாருக்கும் தெரியும். இதை ரசூலுல்லாஹ் எப்படி பார்க்குறாங்க? மிஅராஜினுடைய பயணத்தின் ரசூலுல்லாஹ் அழைத்து செல்லும் பொழுது பார்த்தாங்க. அது எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஹதீஸ்ல நிறைய படிச்சிருக்கிறோம். கிழக்கு மேற்குக்கும் உண்டான இடையில உள்ள ஒரு அளவை குறிக்கக்கூடிய அளவுல இந்த ரெக்கைகள் இருந்தது என்று சொல்லக்கூடிய, அவருடைய அழகு இருந்தது என்று சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை ஹதீஸ்களை பார்க்க முடியுது, விரிவுரைகள்லையும் பார்க்க முடியுது. அப்போ ரெக்கைகள் என்பது எண்ணிக்கை வித்தியாசப்படக்கூடிய அளவிலையும் இருக்கிறது. யார் யாருக்கு அல்லாஹ் தஆலா எப்படியான ரெக்கைகளை கொடுக்கணும்னு நாடுறானோ அவங்கவுங்களும் அப்படி அப்படி எல்லாம் படைச்சிருப்பான். அதை விட கூடுதலாகவும் இருக்கலாம், அதை விட குறைவாகவும் இருக்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்ததா இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டிய என்ன அப்படின்னு சொன்னா, இறக்கைகளை பொறுத்தவரை நம்ம யோசிக்க கூடாது. இந்த பறவைக்கு இருக்கிற மாதிரி ரெக்கையா இருக்குமோ, அந்த அவுல் அதாவது ஆந்தைக்கு இருக்கிற மாதிரி இருக்குமோ, அல்லது வேற ஏதாவது பறவைகளுக்கு இருக்குதே ரெக்கைகள் ரொம்ப அழகா அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எதோடையும் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு உண்டான விஷயம் அல்ல இது. இது மறைமுகமான ஈமான் சார்ந்த விஷயம். அதனால நாம நம்பிக்கை கொள்வதாக இருந்தால் எத்தனை எண்ணிக்கை என்று எங்கெங்க சொல்லப்பட்டிருக்குதோ அந்த எண்ணிக்கை அடிப்படையில் நம்பிக்கை வைக்கணும். எண்ணிக்கை இங்க ஒரு விஷயமே இல்லை அப்படின்னா எண்ணிக்கையை பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. நாம அல்லாஹும் ரசூலும் எப்படி சொன்னார்களோ அப்படியே அதை நம்பிட்டு போகணும். ஏன்னா இது மறுமை சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, நம்பிக்கை சார்ந்த விஷயமும் கூட. அதனால நம்ம அதில் ரொம்ப தெளிவா கவனமுடையவர்களாக இருக்கணுங்கிறது தான் இந்த தருணத்துல நான் சொல்லிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அடுத்தது நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு மஸ்ஜிதில் இருக்கலாம், பள்ளிவாசல்ல பள்ளிவாசல்ல ஒரு சிவப்பு கம்பளத்துல விரிச்சு படுத்துக்கிறாங்க. இப்படி படுத்துருக்கக்கூடிய சமயத்துல ஆஹ் ஒரு சஹாபி வராங்க. வந்து என்ன கேக்குறாங்கன்னா, யாரை சொல்லலாம், நான் கல்வியை தேடி வந்திருக்கிறேன், ஒரு கல்வியை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ரெக்கைகள் இருக்குங்கிறதுக்கு ஆதாரம், அந்த கல்வியை தேடி வரக்கூடியவருடைய அந்த நேசம் இருக்கு இல்லையா, இந்த கல்வியின் மீது உள்ள ஈர்ப்பு, அவருடைய ஆர்வம், இதெல்லாம் பார்க்கும்போது மலக்குமார்களுக்கு அவர்களின் மீது ஒரு நேசம் இருக்கும். அந்த நேசம் எப்படியானதாக இருக்கும் என்று சொன்னால், எந்த அளவுக்கு அவங்களுடைய நேசம் அவர்களின் மீது ஒரு இரக்கம் இரக்கமாக மாறும் அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய ரெக்கைகளால் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். சுப்ஹானல்லாஹ். நம்ம படிச்சிட்டோம்ல, கல்வியை தேடுறவங்க மலக்கு மலக்குமார் ரெக்கையில இருப்பாங்க, ரெக்கையில இருப்பாங்கன்னா ரெக்கையால் சூழ்ந்து கொள்வார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு சூழ்ந்து கொள்வாங்கன்னா, ஒன்றன் பின் ஒன்றா ஒன்றன் பின் ஒன்றாக ஒருவராக ஒருவராக அப்படியே ஏறி ஏறி அவர் நின்று அவங்களை சூழ்ந்து கொள்வாங்க. அது வானம் அளவுக்கு போகுங்கிற செய்திகள் நம்ம என்ன செய்ய முடியுது, படிக்க முடிகிறது. இது சஹீஹ தர்ஹீப்ன்ற கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ வானவர்களை பொறுத்தவரையில ரெக்கைகளுடையவர்களாக இருப்பாங்க, அழகுடையவர்களாக இருப்பாங்கிறத ரெக்கைகள் மூலமாக சில விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க ரெக்கைகளை பொறுத்தவரையில நம்ம என்ன செய்யக்கூடாது, சுய அபிப்பிராயம் தெரிவிக்க கூடாது. அழகை பொறுத்தவரையில சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு உண்டான அழகுகளை எல்லாம் விவரிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதுக்கு ஓர் உதாரணமா நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தனது திருமறையில சொல்லக்கூடிய வசனம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஃபலம்மா சமிஅத்து பிமக்ரிஹின்ன அர்சலத் இலைஹின்ன வஅதத் லஹுன்ன முத்தகஅன் வஆதத் குல்ல வாஹிதத்தின் மின்ஹுன்ன சிக்கீனா வகாலத் இஹ்ருஜ அலைஹின்ன ஃபலம்மா ரஅய்தஹு அக்பர் அக்பர்னஹு وقطعن أيديهن وقلن حاشا لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم என்ற ஒரு இறை வசனம். இது என்ன, இது யாருடைய விஷயத்துல இந்த வசனம் இறங்கிச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அழகுக்கு பேர் போனவங்க யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அழகுக்கு பேர் போன யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த அந்த அரசு தவறு இழைச்சாங்க போனாங்க, சம்பவங்கள் நிறைய படிச்சோமா இல்லையா? அது ஒரு மிக முக்கியமான சம்பவம் என்ன, அவங்க அழகு சம்பந்தப்பட்ட விஷயம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மனிதர்களையே பாதி அழகு கொடுக்கப்பட்டவங்கன்னு நிறைய ஹதீஸ்ல படிச்சிருப்போம், சரியா? இப்போ வந்து அந்த அழகு வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, தவறு இழைக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு இல்ல அந்த அரசி. அப்ப இதை வந்து காட்டணும், நான் வந்து வேணும்னு செய்யல, என்ன அறியாம நடந்துங்கிற மாதிரி ஏதாவது ப்ரூஃப் பண்ற மாதிரி ஏதாவது காட்டணும்ல. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அன்றைய காலத்து பெண்மணியெல்லாம் உட்கார வச்சு பழங்களையும் கத்தியும் கையில கொடுத்து என்ன செய்யறாங்க, உட்கார வச்சுக்கிறாங்க. இப்போ நான் அவர் வர சொல்லுவேன், நீ பாருங்கன்னு சொல்லி சொல்லும்போது அவர் திறந்து விடுறாங்க, வர்றாரு. அவர் யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். வந்தவுடனே பழத்தை வெட்ட போனவங்க அப்படியே கையை வெட்டிக்கிறாங்க, அது அறியாமலேயே. ஒரு சம்பவத்தை படிச்சுக்கிறோமா இல்லையா? அப்போ இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் அவங்களுடைய அழகு, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க சொன்ன வார்த்தை என்ன சொன்னாங்க? மகாதா பஷரன்னு சொல்லிட்டு இல்லா மலக்குன் கரீம் சொன்னாங்கல்ல கடைசியா. அப்ப அதுல என்ன சொல்றாங்க? அப்போ மலக்கை தவிர வேற யாராவது இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, சரியா, என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய படைப்பினுடைய அழகு இருந்துச்சு. அப்போ அப்போ மலக்காக தவிர இருக்க முடியாது, சங்கையான கண்ணியமான மலக்காகவே தவிர இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்போ மலக்கை பார்த்தாங்களா அப்படின்னு கேள்வி வரும். அப்படி இல்லை, அந்த நம்பிக்கை இப்ப இல்லை, அன்று தொட்டு அப்பல இருந்தே அந்த நம்பிக்கை இருக்குதுங்கிறத நம்ம இது மூலம் புரிஞ்சுக்கிட முடியும். அப்போ மலக்குமார் என்பவர்கள் அழகானவர்களாக இருப்பார்கள், அழகியவர்களாக அழகிய நிறமுடையவர்களாக இருப்பாங்கிறதுல நம்பிக்கை என்ன செஞ்சு அப்பொழுதுல இருந்தே இருந்துச்சுங்கிறத செய்தி நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, பலமிக்கவர்களாகவும் இருப்பாங்க. அல்லமஹு, அல்லாஹ் சொல்றான், அவுது பில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம், அல்லமஹு ஷதீதுல் குவா தூ மிர்ரஹ் ஃபஸ்தவா. அல்லாஹ் சொல்றான்ல, அவங்களுக்கு வந்து எப்படின்னு சொன்னா கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவ்வளோ பலமிக்கவர்களா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அழகிய தோற்றம் உடையவர்களா இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி பார்க்க முடியுது. இந்த தூ மிர்ரா அப்படிங்கிற வசனம் இருக்கா இல்லையா, இந்த வசனத்தை பொறுத்தவரையில சஹாபாக்கள் யார் அப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்ன செய்றாங்க, ஒரு தஃசீர் இப்னு கசீருடைய இமாம் அவங்க வந்து வெளியூரில் சொல்லும்போது சொல்றாங்க, ஆஹ் தூ மிர்ராங்களுடைய விளக்கத்தை பொறுத்தவரையில இப்னு அப்பாஸ் அவங்க சொல்லக்கூடிய செய்தி அப்படின்னு சொன்னா, உள்ளத்தாலும் உடலாலும் அழகு, இந்த ரெண்டையும் அது குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்தி நம்ம அங்க பார்க்க முடியுது. அப்ப அன்பான சகோதர சகோதரிகளை, நம்ம வசனங்களுக்கான விரிவுரையாகவும் சஹாபியினுடைய ஒரு மேற்கோளாகவும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அது மாத்திரமல்ல, அன்று தொட்டு மலக்குமார்கள் சார்ந்த விஷயங்கள் நம்பிக்கையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஈமானிய அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் அழகானவர்கள் பலமானவர்கள் என்றெல்லாம் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரி, ஆக நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ரெக்கைகள் உடையவர்கள் அதில் எண்ணிக்கை வேறுபட்டதாகவே இருக்கும். அழகானவர்கள் உள்ளத்தாலும் உடலாலும். அதே போன்று அதுக்கு உதாரணம் நம்ம என்ன பார்த்தோம், யூசுப் அலைஹிஸ்ஸலாமோட சம்பவத்தை பார்த்தோம். எதுக்கு அந்த சம்பவத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவங்க அழகை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அழகை வர்ணிக்கும் போது இவர் மலக்கா இருப்பாரோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க யோசிச்சாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க தெளிவுடையவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நம்மால் பார்க்க முடியுது. அப்போ நம்பிக்கையை பொறுத்தவரையில் தெளிவு மிக முக்கியமானது. ஆனா யார் நம் மலக்குன்னு நம்பிக்கை வைக்கல அவங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பொறுத்த வரைக்கும் யாரும் நம்பிக்கையெல்லாம் வைக்க, மலக்கு நம்பிக்கையெல்லாம் கொள்ளல. ஆனா அப்படி ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்பட்டது. அந்த அளவுக்கு அவங்க அழகுடையவர்களாக இருந்தாங்கிற செய்தி பார்க்க முடியுது. ஆகவே நம்பிக்கையில் தெளிவு பெற வேண்டும். எதை பற்றி படிக்கிறோமோ கற்றுக்கொள்கிறோமோ அதனை அப்படியே அது சார்ந்த நம்பிக்கைகளையும் சேர்த்து நாம் என்ன செய்ய வேண்டும், சரியான புரிதலோடு நாம் படித்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை எல்லாம் வல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் யாவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொடர் பதினைந்துக்கான கேள்வி. தூமிர்ரா என்ற வார்த்தைக்கு விளக்கமளித்த சஹாபியார்? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.